தேர்தல்களே நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கு எதிரான சக்திகளை அடுத்து வரும் தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அனைவரும் உண்மையிலே அன்பான மக்களே, உங்களுக்கு அனைவரும் பிரச்சாரம் முடிவிட்டாலும் உங்களுடைய ஸ்மார்ட் போனுடைய பிரச்சாரம் கட்டுப்படுத்துவதற்கு யாரும் வரமாட்டார்கள். தயவு செய்து நீங்கள் இந்த ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவர் வந்திருக்கின்றீர்கள். இங்கே வந்திருப்பவர்கள் 1000 பேரா இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்திலே இந்த 10,000 பேர் இருக்கின்றார்கள். உங்களுடைய அயல் உறவு சொந்தம் பந்தங்கள் அனைவருக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் இந்த நியாய தன்மையை. நாங்கள் ஒரு தமிழன் தோற்கக்கூடாது என்ற விரும்புடன் நாங்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் சந்திக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், அண்ணன் திலீபனுடைய உயிர் பிரிஞ்சு போற நாலாவது நாள் நினைத்து பாருங்கள். மூச்சு விடுற சத்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா? அண்ணன் 37 வருடங்கள் கடந்தும் எந்த இதுக்காக சார் உண்மையிலே தமிழீழ கனவுடன் அவனுடைய இறுதி பேச்சுக்கு நான் பக்கத்தில் இருக்கின்றேன். உண்மையிலே எங்களுக்கு நெஞ்சு படபடக்கிறது. 1,00,000 மக்கள் அண்ணனுடைய இறுதி உயிர் பிரிகிற நேரம் கண்ணீர் விட்டார்கள். நல்லூர் ஒரு நாளைக்கு நல்லூர் தேர் கூட அவ்வளவு சிரமம் வந்திருக்கார். 1,00,000 மக்கள் நாங்கள் பார்க்கிறாங்க. அவரோட உயிரை நாங்கள் வழி அனுப்பி வைத்தோம். நாங்கள் என்ன செய்தோம்? அண்ணன் திலீபனுடைய நினைவுகளை சுமந்து தயவு செய்து எங்களுடைய களமாடி மரணித்த அந்த போராளிகளை வீரர்களை நாங்கள் நினைத்து உங்களுடைய வாக்குகளை 21ஆம் தேதி நீங்கள் அளிக்க வேண்டும். அண்ணன் திலீபன் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி கைமாறு இதாகத்தான் இருக்கும். அலைந்து திரிகின்ற அண்ணனுடைய உயிர் இந்த முறையாவது ஆத்மா சாந்தி அடைய வைக்கணும் என்று சொல்லி அன்பான மக்களை கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.